நானும் நாலு காசு சேர்க்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா என்னவோ தெரியல ஒண்ணு மாத்தி இன்னொரு செலவு வருது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு செலவை பத்தி ரெண்டு ரகசியங்கள் தெரியலன்னு அர்த்தம். அந்த ரெண்டு ரகசியங்களையும் இன்றைய கதையில நம்ம பார்க்க போறோம். வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது sabari. வழக்கமா இந்த செக்மெண்ட்ல ஒரு கதை சொல்லுவேன், இன்னைக்கு ரெண்டு கதைகள். ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு ரகசியத்தை சொல்லித்தரும், சரியா? கதை எண் ஒன்று, உலோக சிலை. ஒரு ஊர்ல ஒரு செல்வந்தர் வாழ்ந்து வந்தாரு. அந்த செல்வந்தருக்கு ஒரு ஆசை, தான் வீட்டு முன்னாடி ஒரு சிலை வைக்கணும், தான் வீட்டை கடந்து போற ஒவ்வொருத்தரும் அந்த சிலைய ஒரு நிமிடமாவது திரும்பி பார்த்துட்டு போகணும், அந்த அளவுக்கு அந்த சிலை அழகாவும் நேர்த்தியாவும் வித்தியாசமாவும் இருக்கணும்னு. அதனால அவர் என்ன பண்ணாரு, ஊர் ஊரா தேடினாரு, எத்தனையோ பேர்கிட்ட சொன்னாரு, தான் நினைக்கிற மாதிரியான சிலை எங்க இருந்தாலும் அதை தேடி கொண்டு வரணும்னு வேண்டுகோள் வச்சாரு. அதனால பல நாட்டுல இருக்கிற வியாபாரிகளும் இந்த செல்வந்தரை தேடி வருவாங்க. அரபு தேசம், யவன தேசம், சீன தேசம்னு எங்கேயாவது இருந்து சிலையை கொண்டு வந்து காட்டிட்டு போவாங்க. ஆனா இவருக்கு பெருசாலாம் எதுவும் பிடிக்காது. அவர் வாங்குற சிலையில ஏதாவது ஒரு தனித்துவம் இருக்கணும், தனித்துவம் இருந்தா மட்டும்தான் அதை வாங்கணும்னு இவருக்குள்ள ஒரு மன உறுதி. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சீன தேசத்தை சேர்ந்த ஒரு வியாபாரி வந்தாரு. ஒரு அழகான சிலைய இந்த செல்வந்தர் முன்னாடி வச்சு அதனுடைய சிறப்புகளை சொல்ல ஆரம்பிச்சாரு. அந்த சிலை எப்படிப்பட்ட சிலை தெரியுமா? அது பாக்குறதுக்கு தங்க நிறத்துல இருக்கும். ஆனா சூரிய வெளிச்சம் அது மேல பட்டதும் நிறம் மாறும். வெப்பம் அதிகமா இருந்தா ஒரு நிறம், மதிமமா இருந்தா ஒரு நிறம், கம்மியா இருந்தா ஒரு நிறம்னு வித்தியாசமான நிறத்துக்கு மாறிட்டே இருக்கும். அப்ப வித்தியாசமா தான் இருக்குல்ல. அதனால ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்து அந்த சிலைய வாங்கிக்கிட்டாரு இந்த செல்வந்தர். இப்ப சிலைய வாங்கியாச்சு, வீட்டு முன்னாடி வச்சாச்சு, அதுக்கு காவலுக்குன்னு பக்கத்துல ஒரு காவலாளியும் போட்டாச்சு. அவர் நினைச்ச மாதிரியே நடந்துச்சு. யார் அவர் வீட்டு முன்னாடி கடந்து போனாலும் திரும்பி அந்த சிலைய ஒரு தடவை பார்த்துட்டு தான் போவாங்க. அந்த சிலை வேற அப்பப்ப நிறம் மாறுமா, அதனால அதை பாக்குறதுக்கு சில நேரம் கூட்டமா கூட கூடுவாங்க. இதெல்லாம் பார்த்து அந்த செல்வந்தருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த ஊர்ல கடுமையான மழை பெஞ்சிச்சு. மழை பெஞ்சு ஒரு நாலஞ்சு நாள் இருக்கும். அந்த சிலையுடைய நிறம் மாறுச்சு. ஆனா வழக்கமா அது மாறுற மாதிரி அழகான நிறம் அது இல்ல. அங்கங்க அமிலம் பட்டு அரிப்பு ஏற்பட்ட மாதிரி ஒரு தோற்றம். கன்னத்துல ஒரு திட்டு, கையில ஒரு திட்டு, நெத்தியில ஒரு திட்டுன்னு பாக்குறதுக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ விலை கொடுத்து சிலைய வாங்கின செல்வந்தரால அதை தாங்கிக்கவே முடியல. உடனே அவர் என்ன பண்ணாரு, அந்த சீன வியாபாரிய கூப்பிட்டாரு. இங்க பாருப்பா, நீ கொடுத்த சிலை இந்த மாதிரி ஆகிருச்சு, என்ன பிரச்சனை இதுக்குன்னு கேள்வி கேட்டாரு. அந்த வியாபாரி அலட்டிக்கெல்லாம் இல்ல. தன்னோட பைய திறந்தாரு, ஒரு சின்ன டப்பாவை எடுத்தாரு. அதுல இருந்த ஒரு பொடியை போட்டு சிலையை தொடச்சு மறுபடியும் அழகான சிலையா மாத்திட்டாரு. இப்ப இந்த செல்வந்தருக்கு பயம். இப்ப மழை வந்துச்சு, சீன வியாபாரி பக்கத்துல இருந்தான், பொடியை போட்டு மாத்திட்டான். இனி மறுபடியும் மழை வந்தா அப்ப என்ன பண்றது? இவனை போய் தேட முடியுமா? இல்ல சிலையை இப்படித்தான் வைக்க முடியுமா?
இப்படி யோசிச்சுக்கிட்டு, ஏப்பா அந்த பொடியை என்கிட்ட கொடுத்துரு, மறுபடி ஏதாவது பிரச்சனை வந்தா நானே பாத்துக்கிறேன்னாரு வியாபாரி கிட்ட. ஆனா வியாபாரி பொடியை கொடுப்பானோ? கொடுக்கல. செல்வந்தரே, நீங்க கொடுத்த ஆயிரம் பொற்காசுகள் அந்த சிலைக்கு தான், இந்த பொடிக்கு கிடையாது. பொடி வேணும்னா மறுபடியும் காசு கொடுங்கன்னு கேட்டான் செல்வந்தர்கிட்ட. அந்த சின்ன டப்பால இருந்த பொடியோட விலை எவ்வளவாம்? ஐநூறு பொற்காசுகளாம். பாருங்க, சிலை ஆயிரம் பொற்காசுகள், பொடி ஐநூறு பொற்காசுகள். ஆனா செல்வந்தருக்கு வேற வழி கிடையாது, அந்த பொடிய வாங்கித்தான் ஆகணும். அப்ப பணத்தை கொடுத்தாச்சு, பொடிய வாங்கியாச்சு. நாட்கள் கடந்து போச்சு. மறுபடி மறுபடி அடிக்கடி அடிக்கடி அந்த ஊர்ல மழை பெஞ்சிச்சு. அப்ப மழை பெஞ்சா என்ன செய்யும்? அந்த சிலை நிறம் மாறும், பொடியை போட்டு துடைக்க வேண்டி வரும். அதனால ஒண்ணு மேல ஒண்ணு ஒண்ணு மேல ஒண்ணுன்னு வாங்கி ஒரு வருஷத்துக்கே ரெண்டாயிரம் பொற்காசுகளுக்கு பொடி வாங்கினாராம் அந்த செல்வந்தர். இந்த சுண்டக்கா காப்பணம், சுமக்கூலி முக்காப்பணம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. அந்த இடத்துலதான் அவருக்கு இப்படி தோணுச்சான். அந்த சீன வியாபாரிக்கு சிலைய வித்ததுனால லாபமோ என்னவோ, இந்த பொடியை வித்ததுனால நல்லாவே லாபம், நம்ம தான் விவரம் தெரியாம மாட்டிக்கிட்டோன்னு. இன்னைக்கு இந்த கதையில வந்து அந்த வியாபாரி மாதிரி தாங்க. அவர் சிலைக்கு ஆசைப்பட்ட மாதிரி நம்மளும் ஏதாவது ஒண்ணுக்கு ஆசைப்பட்டு சரி இது இவ்வளவு ரூபாய் தானே இருக்கு அப்படின்னு வாங்கிடுறோம். ஆனா அதை வாங்கினதுக்கு அப்புறம்தான் தெரியும் அதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு காசு, பராமரிக்கிறதுக்கு ஒரு காசுன்னு இன்னும் நிறைய செலவு பாக்கி இருக்குன்னு. இத பொருளாதாரத்துல ஹிடன் காஸ்ட், மறைமுக செலவுன்னு சொல்லுவாங்க. பணக்காரங்களுக்கெல்லாம் இந்த மறைமுக செலவை பத்தி நல்லா தெரியும். நடுத்தர வர்க்கத்துக்கு நடுத்தர வர்க்கத்துக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு தான் இத பத்தி சரியா தெரியாது. செலவுகளின் முதல் ரகசியம் இதுதாங்க. என்னைக்கு ஒரு பொருளை வாங்கும்போது அதோட இருக்கிற நேரடி செலவுகள், மறைமுக செலவுகள்னு எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உங்க கையில காசு நிற்கும். இந்த கதை அதை உங்களுக்கு உணர்த்திருக்கோம்னு நினைக்கிறேன். இனி அடுத்து ரெண்டாவது ரகசியத்தோடு ரெண்டாவது கதை, புதையல் கிணறு. ஒரு ஊர்ல ஒரு வாலிபன் இருந்தான். அவன் வியாபாரத்தை தொழிலா செஞ்சுட்டு இருந்தான். ஆனா அந்த வாலிபனுக்கு ஒரே ஒரு ஆசை, எப்படியாவது சீக்கிரமா வியாபாரத்துல மேல வந்துடணும், எப்படியாவது சீக்கிரமா பணக்காரன் ஆகிடணும் அப்படின்னு. அதனால அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு அவன் யோசிச்சுட்டே இருந்தான். ஏதாவது வழி கிடைச்சிராதான்னு தேடிக்கிட்டே இருந்தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவன் பக்கத்து ஊருக்கு வியாபார விஷயமா போனோம், காட்டு வழியாக பயணம் செய்யணும். அவனும் மூட்டை முடிச்செல்லாம் கட்டியாச்சு, காட்டு வழியாக பயணம் மேற்கொண்டாச்சு. அந்த சமயம் அந்த காட்டுக்குள்ள அவன் கண்ணுல என்ன படுது? ஒரு குருகுலம் படுது. அந்த குருகுலத்தை பார்த்த உடனே இவனுக்குள்ள ஒரு சிந்தனை, நம்ம ஏன் அங்க போகக்கூடாது, அங்க இருக்கிற யாராவது புத்திசாலி கிட்ட, ரிஷிகள் முனிவர்கள் கிட்ட சீக்கிரமா பணக்காரன் ஆகிறதுக்கு ஏதாவது வழி உண்டான்னு கேட்க கூடாதுன்னு. உடனே என்ன பண்ணியாச்சு, அந்த குருகுலத்துக்குள்ள போயாச்சு. அந்த குருகுலத்துல ஒரு குரு இருந்தார். இவனை பார்த்ததும் கேட்டாரு, என்னப்பா என்ன வேணும், உன்னை பார்த்தா வியாபாரி மாதிரி இருக்கு, களைப்பா இருக்கியா, இங்க தங்குறதுக்காக வந்திருக்கியான்னு. இவனும் உடனே ஆமான்ட்டான். ஏன்னா இவனுக்குள்ள சிந்தனை, எப்படியும் அவசரப்பட்டு இந்த கேள்வியை கேட்டா இவர் பதில் சொல்ல மாட்டாரு, ஒரு ராத்திரிக்கு இங்க தங்கிக்குவோம், ராத்திரி சாப்பிடும் போதோ நடக்கும் போதோ பேசும்போதோ எதேச்சியா அந்த கேள்வியை கேட்கிற மாதிரி அவர்கிட்ட கேட்போன்னு. அதனால ஆமான்னு சொல்லிட்டு அந்த ராத்திரி அங்கேயே தங்கியாச்சு. அந்த இரவும் அப்படியே கடந்து போக மறுநாள் காலை விடிஞ்சிச்சு. அந்த குருகுலத்துல ஒரு பழக்கம், காலை பொழுதுல அங்க இருக்கிற எல்லாருமே எழுந்திருச்சு போய் பூ பறிச்சுட்டு வரணும். அப்போ அந்த குரு அவரோட சீடர்கள் எல்லாரும் எழுந்துக்கிட்டாங்க. தோட்டத்துக்கு பூ பறிக்கிறதுக்காக போனாங்க. இந்த வாலிபனுக்கும் முழிப்பு தட்டிருச்சு. புது இடம் இல்லையா, தூக்கமும் சரியா வரல, மனசுல இருக்கிற கேள்வியை வேற கேட்கணுமே. அதனால காலையில அந்த குரு கூட போனா நல்லா இருக்கும்னு நினைச்சு எழும்பி அவர் கூடவே போயிட்டான். கையில ஒரு கூடை, பக்கத்துல பூச்செடிகள். வாலிபனும் குருவுமா சேர்ந்து பூ பறிக்கிறாங்க. வாலிபன் குரு கிட்ட கேக்குறான், குருவே, என் மனசுல ஒரு கேள்வி இருக்கு, உங்களால பதில் சொல்ல முடியுமா? குரு கேளுன்றாரு. வாலிபன் கேக்குறான், எனக்கு சீக்கிரமா பெரிய ஆள் ஆகணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், சட்டுன்னு பணம் சம்பாதிக்கிறதுக்குன்னு ஏதாவது ஒரு வழி இருக்கும்ல, உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும்ல, எனக்கு சொல்லி கொடுங்களேன்னு. குரு அப்படியே அவன் முகத்தை பாக்குறாரு. சொல்றாரு, எப்பா சீக்கிரம் பணம் சம்பாதிக்கிறதுக்குலாம் எதுவும் வழி இல்லப்பா, நிறைய கத்துக்கணும், திறமையோட தொழில் செய்யணும், செஞ்சா பணம் சம்பாதிக்கலாம். வாலிபன் நம்பல, மறுபடி கேக்குறான், இல்ல குருவே, நீங்க பொய் சொல்றீங்க, சீக்கிரம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு நிச்சயமா ஏதாவது வழி இருக்கும், உங்களுக்கு அது நிச்சயமா தெரிஞ்சிருக்கும், ஒரு விருந்தாளி நான் கேக்குறேன் சொல்லுங்களேன். இப்ப குருவுக்கு புரிஞ்சு போச்சு, இந்த வாலிபன் ஒரு அவசர குடுக்க, இந்த அவசர புத்தியில எங்கேயாவது போய் மாட்டத்தான் போறான்னு. உடனே நினைச்சிட்டாரு, இவனுக்கு பாடம் சொல்லாம விடக்கூடாது. அப்படியே அந்த வாலிபன் கிட்ட சொல்றாரு, சரிதான் வாலிபனே, நீ நினைக்கிற மாதிரி ஒரு வழி இருக்கு, ஆனா அது ரொம்ப ரகசியமான வழி, நான் சொல்றேன் யார்கிட்டயும் சொல்லிடாத. இந்த பாரு, இங்க இருந்து அப்படியே தெற்கால போனேன்னா கொஞ்ச தூரத்துல ஒரு கிணறு வரும், அந்த கிணறுக்குள்ள ஒரு புதையல் இருக்கிறதா எல்லாரும் சொல்லுவாங்க, நீ பாட்டுக்கு போ, அந்த புதையல் எடுத்துக்கோ, எடுத்துட்டா பணக்காரன் ஆயிடலாம்ல நீ நினைச்ச மாதிரி, சீக்கிரம். குரு சொல்லவும் தான் தாமதம். அந்த வாலிபன் அங்கிருந்து சிட்டா கிளம்பிட்டான். அந்த குருகுலத்துல இருந்து ஓட்டமோ நடையுமா தெற்கால நடந்து போனான். அவர் சொன்ன மாதிரியே ஒரு கிணறு வந்துச்சு. ரொம்பலாம் ஆழம் இல்ல, டபார்னு குதிச்சுட்டான். முங்குறான் தேடுறான் முங்குறான் தேடுறான். சொல்லுங்க, புதையல் இருக்குமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. கொஞ்ச நேரம் நீச்சல் அடிச்சு முங்கி தேடி அவன் உடல் சோர்ந்ததுதான் மிச்சம். அப்ப அப்படி உடல் சோர்ந்ததும் என்ன எதிர்பார்க்கும்? மேல போகணும்னு யோசிக்கும் இல்ல? அதனால இந்த வாலிபனும் என்ன பண்றான், பக்கத்துல ஏதாவது கல் இருக்கா கையில பிடிச்சுக்க, ஏன்னா கிணறுல கல் அங்கங்க வச்சிருந்தாங்கன்னா தான் ஏறி போக முடியும், அந்த மாதிரி ஏதாவது கல் இருக்கான்னு பார்த்தான். அப்பதான் அவனுக்கு புரிஞ்சுது, அந்த கிணறுக்குள்ள பிடிச்சு ஏறி போற மாதிரி படிக்கட்டுகளோ கல்லோ எதுவுமே இல்லை. வாலிபனுக்கு வெட வெடத்து போச்சு. இதுக்கு மேல யாராவது வந்து உதவலைன்னா அந்த கிணறுக்குள்ள இருந்து அவனால வெளியே போகவே முடியாது. கத்துனா, ஓலமிட்டான், கூப்பாடு போட்டான், யாருமே வரல. அப்படியே ஒரு மணி நேரம் ஆச்சு. தோட்டத்துல பூ பறிச்சிட்டு இருந்த குருவுக்கு பொறி தட்டுச்சு. அட, அந்த வாலிபனை வேற அனுப்பி விட்டோம், புதையல் இருக்குன்னு சொன்னோம், அவன் வேற ஆசை பிடிச்சவன், நிச்சயம் குதிச்சிருப்பான், இந்நேரத்துக்கு கிணத்துல கிடந்து கத்திக்கிட்டு இருப்பான் அப்படின்னு நினைச்சு குரு அந்த கிணத்துக்கு போறார். எட்டி பார்த்து வாலிபனை கூப்பிட்டாரு. வியாபாரியே இருக்கியா?
இவனுக்கு அப்பதான் உயிர் வந்துச்சு. ஆமா குருவே இருக்கேன், புதையெல்லாம் கிடைக்கல. குரு சொல்றாரு, புதையல விடு, அதை வேற எவனாவது எடுத்துட்டு போயிருப்பானா இருக்கும், இப்ப நீ மேல வர வேண்டியது தானே, வா. வாலிபன் சொல்றான், குருவே வர முடியாது, இங்கே கல்லும் இல்ல படிக்கட்டும் இல்ல, தெரியாம குதிச்சிட்டேன், உதவி செய்யுங்க. குரு சொல்றாரு, உதவி தானே செஞ்சிடலாம். கயிறெடுத்து போட்டாச்சு, வாலிபனை மேல தூக்கியாச்சு. அவன் மேல வந்ததும் குரு கேக்குறாரு, வாலிபனே உனக்கு என்ன புரிஞ்சிச்சு? வாலிபன் சொல்றான், உங்களை நம்ப கூடாதுன்னு புரிஞ்சிச்சு, உங்களை தான் நம்பினேன், குதிக்க சொன்னீங்க, புதையல் இருக்கும்னு சொன்னீங்க, பார்த்தா புதையல் இல்ல. குரு சொன்னாரு, நல்லா யோசிச்சு பாரு, புதையல் இருக்கும்னு சொன்னேன், குதின்னு நான் சொன்னேனா? வாலிபன் யோசிச்சான். குரு சொன்னாரு, முட்டாளே இன்னும் புரியலையா? வேகமா பணம் சம்பாதிக்கணும், வேகமா பணம் சம்பாதிக்கணும்னு சொன்னியே, வேகமா பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசை தான் இன்னைக்கு உன்னை கிணத்துல தள்ளுச்சு. கொஞ்சம் நிதானமா இருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல, இந்த கிணத்துல கல்லு கிடையாது, படிக்கட்டு கிடையாது, உள்ள போறோமே எப்படி திரும்பி வருவோன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல. உன்னை மட்டும் இல்ல, வேகமா சம்பாதிக்கணுங்கிற ஆசை குறுக்கு வழி யாரனாலும் இப்படிதான் கொண்டு போய் தள்ளும். வாலிபனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அவன் செஞ்ச மிகப்பெரிய தவற அன்றைய தினம் உணர்ந்துகிட்டான். இன்னைக்கு இந்த கதையை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் சொல்றேங்க, ஏதாவது ஒன்ன வேகமா அடையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு குறுக்கு வழியை பிடிச்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது தேவையில்லாத ஒரு செலவுக்கு வழிவகுக்கும். எப்படிங்க? செலவை பற்றிய ரெண்டு ரகசியங்கள் சொல்லித்தரேன்னு சொன்னேன், ரெண்டு கதைகள் மூலமா சொல்லி கொடுத்தேன். உங்களுக்கு இது புரிஞ்சுதா? இன்னொரு முறை உங்க பணத்தை செலவு பண்ணும்போது இந்த ரெண்டு ரகசியங்களையும் ஞாபகம் வச்சிருப்பீங்களா? வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம மறுபடி ஒரு நாள் இன்னொரு கதையோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது sabari. நன்றி, வணக்கம்.